SIR என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு இந்தியாவில் ஒரு கொலைக்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பலரும் வேலை நெருக்கடி காரணமாக தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது தமிழகத்தை சார்ந்த ஒரு BLO அதிகாரி வேலை நெருக்கடி தாங்காமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்கள் தமிழகத்தில் வெடித்திருக்கிறது. அதே வேளையில் மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த பணியை SIR உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், மக்களுக்கும் இதில் பணி செய்கின்ற இந்த பணியாளர்களுக்கும் மிகப்பெரிய கெடுதலை, நெருக்கடியை இது உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லி தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். கேரள அரசு, கேரளத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறது இதை தடுப்பதற்காக. தமிழகத்தில் இருக்கின்ற 6.5 கோடி வாக்காளர்களில் 1 கோடி வாக்காளர்களிடத்திலிருந்து மட்டுமிருந்து தான் இந்த SIR படிவங்களை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இன்னும் 5 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் மத்தியிலிருந்து இந்த படிவங்களை பெற வேண்டிய நெருக்கடி உருவாகி இருக்கிறது. போதுமான கால அவகாசம் இல்லாத சூழ்நிலையில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் இந்த பட்டியலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு சூழல் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் இது சுட்டிக்காட்டுகிறது. இந்த SIR உடைய பின்னணியில என்னென்ன நெருக்கடிகளை மக்களும் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். SIR மிகப்பெரிய நெருக்கடியை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, இந்த களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய BLOக்களுக்கும் உருவாக்கி இருக்கு. ஏற்கனவே அவங்க வேற ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை சுமை, வீட்டை கவனிக்கிறது, பிள்ளைகளை கவனிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட வேலைகளுக்கு இடையில தான் இந்த SIR சீர்திருத்த பணிகளை இவர்கள் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை, கால அவகாசம் இல்லை, இத்தனை ஃபார்மை ஒரு நாள் நீங்க முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற அழுத்தங்கள் அவர்களுக்கு உருவாக்கப்படுகிறது. அந்த அழுத்தம் தாழாமல் பலரும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். இப்ப கேரளத்தை சார்ந்த அனிஸ் ஜார்ஜ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அது மாதிரி அசாம் மாநிலத்தை சார்ந்த முகேஷ் சங்கீத் ட்ரெயினுக்கு முன்னால விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறார். என்னுடைய உயிர் போனதற்கு, நான் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு காரணம் இந்த SIR தான், அதிகாரிகள் தரக்கூடிய நெருக்கடிகள் தான் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சுட்டு அவர் இறந்து போறார். பாருங்க, அரசு வழங்கி இருக்கக்கூடிய இந்த வேலை எந்த அளவுக்கு நெருக்கடிகளை உருவாக்கி இருக்குன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இப்போ மேற்கு வங்கத்தை பொறுத்த அளவில் பலரும் சாதாரண மக்கள் இந்த பட்டியலிருந்து நம்முடைய பெயர் நீக்கப்படுமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் தற்கொலை செய்து கொள்கிறார். தமிழகத்தில் திருக்கோவிலூரை சார்ந்த ஜாகிரா பேகம் அப்படிங்கிற BLO, அந்த BLO இந்த நெருக்குதல் தாங்காம தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கடி இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். அவர்கள் ஒரு பணியில இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து ஒரு கிராம அலுவலகத்துல உதவியாளராக இருக்கிறாங்க. அந்த வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது முடிஞ்ச பிறகு வீட்டுகளுக்கு வந்து குழந்தைகளை கவனிக்கணும். இதற்கிடையில் ஒரு நாளைக்கு இத்தனை நபர்களை சந்திச்சு இந்த ஃபார்மை கொடுத்து எழுதி வாங்கி மறுபடியும் இரவு வந்து அதை வந்து பதிவேற்றம் பண்ணணும். இது மிகப்பெரிய நெருக்கடி. அவர்கள் வேலை செய்கிறது ஒரு இடமா இருக்கும், இந்த படிவங்களை நிரப்புறதுக்கு வீடுகளை தேடி போகிறது ஒரு இடமா இருக்கும். போகக்கூடிய நேரத்தில் வீடுகளில் நபர்கள் இருக்க மாட்டாங்க. அந்த வாக்காளர்களிடத்திலிருந்து வரக்கூடிய நெருக்கடி, கட்சிகளிடத்திலிருந்து வரக்கூடிய நெருக்கடி, இது போக அலுவலர்கள் எத்தனை ஃபார்ம் வந்து வாங்கினீங்க, பதிவேற்றம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுக்கறது. 800 ஃபார்ம் வந்து அவங்களுக்கு முடிக்கணும் இந்த ஜஹீரா பேகமுக்கு. அதில் 80 ஃபார்ம் தான் அவங்க வந்து முடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10% ஃபார்ம் தான் அவங்க ஃபில்லப் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து வருது. இங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் பொதுவாகவே 10% 20%க்குள்ளே தான் இந்த வேலையை முடிச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த அளவில் எந்த அளவுக்கு இந்த SIR படிவங்கள் வந்து திரும்ப வாங்கியிருக்காங்க கொடுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.41 கோடி ஃபார்ம் தான் வந்து திரும்ப வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் ஏற்கனவே இருந்தவங்க, அவர்கள்ட்ட இவ்வளோ ஃபார்ம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. 22% படிவங்களை தான் வாங்கி அவங்க வந்து கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 5 கோடி ஃபார்ம்கள் வந்து இருக்கு. அதை எழுதி கொடுக்கணும். வயதானவர்களுக்கு, பெரியவர்களுக்கு வந்து இந்த பிஎல்ஓக்கள் போய் எழுதி கொடுக்குறாங்க. அதில் எவ்வளவு நேரம் போகும், நேரம் விரயமாகும். தப்பாக எழுதுனா வச்சுன்னா அந்த வாக்காளருடைய பட்டியலில் தங்களுடைய பேரே இல்லாமல் போகும். தப்பாக எழுதக்கூடாது. அது மாதிரி இளைஞர்கள் வாங்கிட்டு அதை ஃபில் பண்ணி கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து காலியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓட்டுரிமை கிடைக்காத ஒரு சூழல் வந்து உருவாகும். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய கால அவகாசம் ஒரு 12 நாட்கள் தான். இந்த 12 நாட்களுக்கு உள்ளாக இந்த 5 கோடி ஃபார்ம்களையும் வாங்கி இந்த பிஎல்ஓக்கள் பதிவேற்றம் பண்ணணும். ஆசிரியர்களை பொறுத்த அளவில் பள்ளிகளில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
டிசம்பர் மாதம் இந்த கிறிஸ்துமஸ் பரீட்சைக்கு தயாராகக்கூடிய காலம், அரையாண்டு தேர்வு. அவங்க மாணவர்களை தயார் பண்ணுவாங்களா, இல்லைன்னா வீடு வீடாக போய் இந்த SIR ஃபார்மை கொடுத்து அதை சரி பண்ணக்கூடிய வேலையை செய்வாங்களா? பள்ளியிலேருந்து ஒரு நெருக்கடி இருக்கும், இந்த தேர்தல் அதிகாரிகள்ட்ட இருந்து இவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இவர்கள் எப்படி வேலை பார்ப்பார்கள்? வீட்டுக்கு போக முடியாது, பிள்ளைகளை கவனிக்க முடியாது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கவனிக்க முடியாது, உடல் உபாதைகள் இருக்கும் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில இவர்களை தள்ளி இப்படி ஒரு SIR வந்து நடத்தணுமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்குள்ளால எழுந்திருக்கு. ஏன் இப்படி ஒரு நெருக்கடியை தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்திருக்கு? ஒன்னே ஒண்ணுதான், இந்த நெருக்கடிக்குள்ளால எவ்வளவு வாங்க முடியுமோ அவ்வளோத்தையும் வாங்கி இந்த எலெக்ஷனுக்கு போகணும். அதுதான் இவர்களுடைய திட்டமாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் தந்திரம். நீ செத்தாலும் பரவாயில்ல, நீ உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட இத்தனை கோடி வாக்காளர்கள் இதுல இல்லாம போகணும், அதுதான் அவர்களுடைய எண்ணம், நோக்கம். இதுல இன்னொரு தந்திரத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஆவணங்களை எல்லாம் கேட்கறாங்க. ஆனா பீகார் வாக்காளர் பட்டியலில் இந்த SIRக்கு முன்னால இருந்த பீகாரிகள் இங்க இருக்காங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை அவங்க கொடுத்தா போதும். நான் வாக்காளர் பட்டியலில் பீகார்ல இருந்தேன் அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுத்தா போதும், அவர்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். எவ்வளவு அயோக்கியத்தனம்! அதாவது நம்ம தொடர்ந்து இந்த மாநிலத்தில் இருந்து ஓட்டு போட்டிருக்கோம் எல்லா எலெக்ஷனுக்கும். நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும்னா இந்த 2002க்கு முன்னால நம்முடைய பெற்றோர்கள் எந்த தொகுதியில் ஓட்டு போட்டாங்க அந்த ஆவணங்களை எல்லாம் நம்ம கொடுக்கணும், அவர்களுடைய இதெல்லாம் கொடுக்கணும். எந்த தொகுதியில் இருந்தாங்க, பேர் என்ன, அவருடைய உறவினருடைய பேர் என்ன, நம்மளை வந்து பரிசோதிக்கிறது. நீ இந்தியன் தானா, பாகிஸ்தான்லேருந்து வந்து குடியேறினேயா, இலங்கையிலேருந்து வந்து இங்கே சேர்ந்தையா அப்படிங்கிறது. ஆனால் பீகாரிகளுக்கு அப்படி பார்க்க வேண்டாம். ஆனால் பீகாரில் அவர்கள் செக் பண்ணும்போது அப்படி பார்த்தாங்க. ஏன்னா அங்கேருந்து நீக்கணும். இங்கே வந்து இருக்கக்கூடிய இந்த பீகாரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களை பார்க்குறாங்க, நமக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு ஒருங்கிணைப்பு பிரச்சாரம் இங்கே நடந்துட்டு இருக்கு. வடமாநில தொழிலாளர்களை சேர்க்கக்கூடிய வேலையெல்லாம் இங்கே நடக்கு. அப்போ வடமாநில தொழிலாளர்களுக்கு இந்த ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை, அவன் ஈஸியாக உள்ளால சேர்த்து விட்டுருவாங்க.
இப்ப நீக்க வேண்டியது நம்ம தான். நம்ம தான் மோடிக்கு ஓட்டு போடாதவர்கள். அதனால நம்மளை நீக்கிறதுக்கு என்ன திட்டம் எல்லாம் செய்யணுமோ அந்த திட்டம் எல்லாம் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த SIR உடனடியாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க. மீண்டும் மீண்டும் கவலைகளை ஏற்படுத்தி தற்போது ஆபத்தான கட்டத்தை இந்த SIR வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அது ஏன் அவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அடிப்படை தயார் நிலை இல்லை, போதுமான திட்டமிடுதல் இல்லை, இந்த BLOக்களுக்கு வந்து சரியான பயிற்சி இல்லை. அதனால இது ஏகப்பட்ட குழப்பத்தை வந்து களத்துல உருவாக்கி இருக்கு. அதனால சரியான பயிற்சியோடு முன் தயாரிப்போடு இந்த SIR நடத்தணும். இப்போதைக்கு இந்த SIR தடை செய்யுங்க, தடுத்து நிறுத்துங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, BLOக்களுக்கு ஏகப்பட்ட பணிச்சுமை வந்து இதுல இருக்கு. இது எப்படின்னா மனித அந்த வரம்புகளுக்கு அப்பாற்பட்டு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து அவர்களுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லை. மேற்கு வங்க மாநிலத்தில் 7 BLO ஆபீசர்களுக்கு வந்து இவங்க நோட்டீஸ் வழங்கி இருக்கிறாங்க. ஏன் நீங்க இவ்வளவு காலத்துல இத்தனை நபர்களுக்கு தான் உங்களால இந்த SIR படிவங்களை கொடுக்க முடிஞ்சதா, அதற்கான விளக்கத்தை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வழங்கி இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய நெருக்கடியை இன்னும் இந்த களத்துல இருந்து வேலை செய்யக்கூடிய BLOக்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்போ கேரளத்தை பொறுத்தளவில் இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்தது என்னன்னா, நீங்க இவ்வளவு வாக்காளர்களை நாங்கள் சந்திச்சிட்டோம், இத்தனை படிவங்களை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி கள்ள கணக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் அதிகாரிகள் BLOக்களுக்கு வந்து சொல்றாங்க. அவர்கள் வெளிப்படையாக எதிர்த்து அதை பத்திரிகையாளர் மத்தியில் வந்து பேசினாங்க, இப்படி செய்ய சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. கேரளத்தை பொறுத்த அளவுல இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் அங்கே இருக்கு. டிசம்பர் 9, டிசம்பர் 11 ஆகிய 2 தேதிகள்லையும் அங்க உள்ளாட்சி தேர்தல் இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் வேலை செய்யக்கூடிய இந்த போட்டியிடக்கூடிய வாக்காளர்கள், இந்த கட்சி தலைவர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இந்த SIR பார்ப்பாங்களா, இல்லைன்னா தங்களுடைய கட்சிக்கான மற்ற வேலைகளை இதில் பார்ப்பாங்களா? தேர்தல் அதிகாரிகளுக்கும் நெருக்கடி இருக்கிறது, BLOக்களுக்கு நெருக்கடி இருக்கு.
இந்த சுமையே தாங்க முடியாத சுமையாக இருக்கும்போது இந்த ரெண்டு வேலையும் ஒன்றாக செய்யக்கூடிய ஒரு பணிச்சுமையை கேரளத்தில் தேர்தல் ஆணையம் அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களுக்கும் மக்களுக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு எதிராகத்தான் கேரள அரசு உச்சநீதிமன்றம் போயிருக்கு. சிபிஎம், முஸ்லீம் லீக், காங்கிரஸ் இந்த கட்சிகளும் வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் சூரியகாந்தனுடைய பெஞ்சு தான் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதை வந்து எடுத்துக்கிட்டு வரக்கூடிய புதன்கிழமை இதை மட்டுமே, கேரளத்தினுடைய இந்த SIR குறித்து மட்டுமே விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதற்கு தடை எதுவும் இதுவரை விதிக்கல. அப்போ டிசம்பர் மாதம் அவர்களுக்கு எலெக்ஷன் இருக்கு, உள்ளாட்சி தேர்தல் எலெக்ஷன் இருக்கு. இந்த எலெக்ஷன் நெருக்கடியில இதை பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஒருத்தர் அங்க இறந்து போயாச்சு. அவ்வளவு மோசமான நிலைமையில அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் என்ன பாடுபட்டாவது இதை வந்து செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஒற்றை காலில் வந்து ஞானேஷ்குமார் நிற்கிறாரு. மோடி அவர்களை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும். இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா இந்த மாநிலங்களில் பாஜகவை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இந்த வேலைகளை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அப்போ இந்த கால அளவு, இந்த நெருக்கடிக்குள்ளால இதை வந்து செய்ய முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விதான் நமக்கு இப்போ எழுந்திருக்கு. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் 22% இந்த SIR ஃபார்முகளை தான் திருப்பி வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் இருக்கிறது 5 லட்சம். அது வேற புதிய வாக்காளர்கள். ஏற்கனவே சொன்னது மாதிரி இளைஞர்கள் வந்து இதுல இன்னுமே படிவங்களை நிரப்பி கொடுக்கல மேக்சிமம் அநேக இளைஞர்கள். இதுல லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து நமக்கு பருகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சூழல் உருவாகியிருக்கு. இப்படியே வந்து எலெக்ஷனுக்கு போனா அது அவர்களுக்கு ஆதாயம், பிஜேபிக்கு ஆதாயம். அதை விரும்பித்தான், அதை ஏம் பண்ணித்தான் அவர்கள் இந்த திட்டத்தோட இறங்கி இந்த வேலையை பார்க்குறாங்க. இல்லைன்னா நாடு முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு SIRக்கு எதிராக எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில பல மாநிலங்கள்லையும் BLOக்கள் வந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிற இந்த சூழ்நிலையில இதை எதையுமே நான் கண்டுகொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றத நம்ம இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. இது மிகப்பெரிய தெளிவு. அது மட்டுமல்ல, இப்போ உச்சநீதிமன்றமும் இதை வந்து ஒரு சாதாரண விஷயமாக கடந்து போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏற்கனவே பீகாரில் என்ன பண்ணாங்க, அதுக்கு தடை விதிக்கல.
பீகார் SIRல சில உத்தரவுகளை மட்டும் போட்டுட்டு எலெக்ஷன் வந்து நடத்தி முடிச்சாச்சு. பிஜேபி கையில் ஆட்சியை வந்து ஒப்படைச்சாச்சு. அதே வேலையைத்தான் இங்கே வந்து தேர்தல் ஆணையம் இந்த மூன்று மாநிலங்களையும் செய்துட்ருக்கு. வரக்கூடிய நாட்களில் இதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மிக மோசமான சூழ்நிலையில் இந்தியா போய்கொண்டிருக்கிறது, ஜனநாயக அமைப்புகள் சீரழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இது இந்த விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது என்று. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.